யானையோட இனப்பெருக்கத்துல பல ரகசியங்கள் அடங்கியிருக்குங்க. ஆண் யானைகள் வருஷத்துல ஒரு முறை மஸ்த் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஹார்மோன் நிலைக்கு செல்வதை நாம பார்க்க முடியும். இந்த நிலையில யானைகளுக்கு அதிகமான இனப்பெருக்க ஆர்வம் தோன்றுது. மஸ்த் நிலையில இருக்க ஆண்கள் பெண் யானைகளை ஈர்க்க அதிக வாய்ப்பு பெறுது. பெண் யானைகள் பத்து முதல் பன்னெண்டு வயசுல முதல் முறையா கருவூட்ட தொடங்குது. இந்த கருவூட்டம் சுமார் இருபத்தி ரெண்டு மாதங்கள் வரைக்கும் நீடிக்குது. இதுதான் பாலூட்டி வகையிலேயே மிக நீண்ட காலமா இருக்க கருவூட்டம். பெண் யானைகள் பொதுவா மூன்று முதல் ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் குட்டிகளை போடும். யானைகள் பெரிய குடும்ப குழுக்கள்ல வாழுது. இதுல முதிய பெண் யானை, அதாவது இதுக்கு பேரு மேட்ரியார்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் தலைவரா இருக்கும். ஆண் யானைகள் பொதுவா தனித்தனி குழுக்கள்ல வாழுது அல்லது தனியா தான் சுற்றும். ஆப்பிரிக்க யானைகள் தங்களோட கூட்டத்தினரோடு தொடர்பு கொள்ள தனிப்பட்ட பெயர்கள் அல்லது குறியீடுகளை பயன்படுத்துது. இது ரொம்ப குறைந்த அதிர்வெண், அதாவது ரம்பிள் ஒலிகளாக இருக்கும். ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு தனித்துவமான அழைப்புகள் இருக்கு. இந்த அதிர்வெண்களை மனிதர்களால கேட்க முடியாது. தென்னாசியாவில இருக்க வெள்ளை யானைகளை புனிதமானவைகளாக கருதுறாங்க. இந்த யானைகளை அரசியல் மற்றும் மத சின்னங்களாகவும் பயன்படுத்துறாங்க. தாய்லாந்துல இருக்க யானைகள் இசை வாசிக்க கத்துக்கிட்டு இருக்கு. தாய் எலபென்ட் ஆர்கெஸ்ட்ரா எனப்படும் இந்த குழு யானைகள் இசைக்கருவிகளை வாசிப்பதன் மூலமா இசை நிகழ்ச்சிகளை நடத்தி வருது.